Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவன் அல்லது மனைவி உங்கள் கூட இருக்கும்போது சந்தோஷமாக பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு உறவில் தம்பதிகள் இருவரும் பாதுகாப்பை உணரும் போது அது ஆரோக்கியமான மகிழ்ச்சியான உறவாக இருக்கும். இருவரில் ஒருவர் பாதுகாப்பு இல்லாததாக உணர்ந்தால் உங்களுக்கு இடையில் எந்த விஷயம் பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது என்பதை கண்டுபிடித்து அதை சரி செய்ய வேண்டும். ஒரு உறவில் பாதுகாப்பு உணர்வை உருவாக்குவது என்பது தம்பதிகள் இருவரும் நேசிக்கப்படுவதையும் புரிந்து கொள்ளப்படுவதையும் நிம்மதியாக இருப்பதையும் உணர வேண்டும். இது நம்பிக்கை, திறந்த தொடர்பு மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பை வளர்ப்பது பற்றியது. இந்த உணர்வை பெறும்போது தங்கள் துணையின் மீது அதீத நம்பிக்கையை இருவருமே கொண்டிருப்பார்கள். தம்பதிகள் இருவரும் பாதுகாப்பாக உணரும்போது அவர்கள் தீர்ப்பு அல்லது நிராகரிப்புக்கு அஞ்சாமல் தங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் பாதிப்புகளை வெளிப்படுத்த அதிக வாய்ப்புள்ளது. உறவின் நம்பிக்கையின் இந்த அடித்தளம் ஆழமான நெருக்கம் மற்றும் புரிதலை வழங்குகிறது. அத்துடன் உறவில் வலுவான இணைப்பையுமே ஊக்குவிக்கிறது. மேலும் ஒரு பாதுகாப்பான உறவு சவால்களை எதிர்கொள்ளவும், மோதலை இணக்கமாக தீர்க்கவும், பிரச்சனைகளை சரி செய்யவும் உடனே முயற்சி செய்வார்கள். உறவில் உங்கள் துணை பாதுகாப்பாக உணரவில்லையா? அப்படியானால் உங்கள் துணை பாதுகாப்பாக உணர உதவும் வழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆரோக்கியமான உறவுக்கு மிகவும் அவசியமானது பயனுள்ள தகவல் தொடர்பு. பாதுகாப்பான உறவில் தம்பதிகள் இருவரும் திறந்த மற்றும் நேர்மறையான தகவல் தொடர்புகளை கொண்டிருக்க வேண்டும். உங்கள் பங்குதாரர் சொல்வதை சுறுசுறுப்பாக கேட்பதற்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி உண்மையான ஆர்வத்தை காட்டுவது முக்கியம். எந்த தீர்ப்புக்குமே பயப்படாமல் உங்கள் துணையின் எண்ணங்கள், உணர்வுகள், கவலைகளை வெளிப்படுத்த அவர்களை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் கேட்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் சூழலை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பின் வலுவான அடித்தளத்தை உருவாக்குகிறீர்கள். உங்கள் செயல்கள் மற்றும் வார்த்தைகளில் நிலைத்தன்மை உங்கள் துணையை பாதுகாப்பாக உணர வைப்பதற்கு முக்கியமாகும். உங்களுடைய வாக்குறுதிகள், உறுதிமொழிகளை பின்பற்றுவதன் மூலம் நம்பகத்தன்மையை காட்டுங்கள். ஒரு ஆடம்பரமான உணவகத்தில் இரவு உணவு ஏற்படுவது செய்வதிலிருந்து வீட்டில் ஒரு சாதாரண திரைப்படம் பார்ப்பது வரை கடமைகளை பின்பற்ற வேண்டும். உறவில் நிலைத்தன்மையை பராமரிப்பது உங்கள் பங்குதாரர் நீங்கள் நம்பக்கூடிய ஒருவராக இருக்க உதவுகிறது. இது உறவுக்குள் பாதுகாப்பு உணர்வை உருவாக்குகிறது. உங்கள் துணையை பாதுகாப்பாக உணர வைப்பதற்கு அன்பையும் காதலையும் தவறாமல் காட்டுவது முக்கியம். இதில் அன்பின் வாய்மொழி, உறுதிமொழிகள், அரவணைப்புகள், முத்தங்கள் போன்ற உடல் செய்கைகள் அல்லது இரக்கத்தின் ஆச்சரியமான செயல்கள் ஆகியவை அடங்கும். வீட்டு வேலைகளில் அவர்களுக்கு உதவுவது, இரவு உணவு சமைத்து தருவது என அன்பின் சிறிய செய்கைகள் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணைக்கு தெரியப்படுத்தும். இவை உறவில் ஆறுதலான சூழ்நிலையை உருவாக்குகின்றன.
பாதுகாப்பான உறவுக்கு ஒருவருக்கு ஒருவர் எல்லைகளை மதித்து நடக்க வேண்டும். தனிப்பட்ட இடத்திற்கு மரியாதை அவசியம். உங்கள் பங்குதாரரின் தனிப்பட்ட இடம், ஆர்வங்கள், நட்பை பெற அனுமதிக்க வேண்டும். அவர்கள் வசதியாக இருப்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள் என்று நம்புங்கள். மேலும் கட்டுப்பாட்டை உணராமல் தேர்வு செய்வதற்கான சுதந்திரத்தை அவர்களுக்கு வழங்குவார்கள். அவர்களின் சுய விருப்பத்தை அங்கீகரிப்பதும் மதிப்பதும் பாதுகாப்பு மற்றும் பரஸ்பர மரியாதை உணர்வை உறுதி செய்கிறது. மோதல் என்பது எந்த ஒரு உறவின் இயல்பான பகுதியாகும். ஆனால் நீங்கள் அதை எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பது உங்கள் கூட்டாளியின் பாதுகாப்பு உணர்வை பெரிதும் பாதிக்கிறது. பச்சாதாபம், புரிதல் மற்றும் ஒன்றாக தீர்வுகளை தேடும் விருப்பத்துடன் மோதல்களை அணுக வேண்டும். குற்றம் சாட்டும் கேம்கள் விளையாடுவதையோ அல்லது வாதத்தில் வெற்றி பெற மற்றவரின் பாதுகாப்பு இன்மையை பயன்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் உங்கள் அன்பையும் அர்ப்பணிப்பையும் பலவீனப்படுத்தாது என்று உங்கள் கூட்டாளருக்கு உறுதியளியுங்கள். இது ஒரு உறவில் அவர்களின் பாதுகாப்பு உணர்வை வலுப்படுத்துகிறது. பாராட்டும் நன்றியும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துணை இருப்பதற்கான பாராட்டுக்களையும் நன்றியையும் தவறாமல் வெளிப்படுத்துங்கள். அவர்களின் பெரிய மற்றும் சிறிய முயற்சிகளை அங்கீகரித்து நீங்கள் அவர்களை எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பாராட்டப்பட்ட உணர்வு உங்கள் உறவில் உங்கள் துணையின் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. மேலும் உங்கள் அன்பில் அவர்கள் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் உணர வைக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.